பார்க்கும் யாவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் டே. அனைத்து தந்தையார்களுக்கும் தந்தையார் தின வாழ்த்துக்கள். Happy Father's Day. God bless you always. இப்பொழுது நான் ஒரு வசனம் வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் 20 வசனங்கள் 7. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்குப் பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். ஆமென். ஸோ இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நீதிமான், அதாவது இன்னைக்கு பார்க்க போகிறோம்னா தந்தையார்கள், நீதிமான்கள், நீங்கள் பாக்கியமாக ஆண்டவருக்கு பயந்து நடக்கும்போது உங்களோட பிள்ளைங்கள், அதாவது நம்ம அதை பார்த்து ஒரு ரோல் மாடலாக அவங்கள பார்த்துட்டு நம்மளும் நடப்போம். ஸோ அதற்காக ஒரு நன்றி செலுத்துகிறோம் உங்களுக்கு, ஆண்டவருக்கும் நன்றி செலுத்துகிறோம். Thank you for all the sacrifices, to all the fathers. God bless you always. நம்மளுக்கு உணவு, சட்டை, நம்மளுக்கு மழை பெய்யும் போது ஒரு வீடு, தூங்குறதுக்கு ஒரு இடம் தந்து ப்ரொவைட் பண்ணுறது எல்லாமே நீங்கள் தான். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். God bless you always. Jesus loves you.